இன்றைய தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரங்கள் மற்றும் கட்சிகளின் நிலவரங்களை பற்றி சுருக்கமாக கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம்.
வணக்கம் வீவர்ஸ். இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக போயிட்டு கேட்டீங்களா? அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த கட்சி யார் கூட கூட்டணி சேர்றன்னு தெரியாமல் ஆள் ஆளுக்கு போட்டு உழப்பிட்டு கிடக்குறாங்க கேட்டீங்களா? இப்போ முதல்ல நம்ம ஒரு கட்சியை பார்க்குறோம்னா அதிமுக பார்க்கணும். அதிமுக பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி சேரலான்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தாங்க நினச்சி, அது என்னவோ சொதப்பிடுச்சு. அது பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையால் அந்த நம்பிக்கையை விட்டார். யார்? நம்ம எடப்பாடி அண்ணாச்சோ அதை விட்டார். விட்டு இப்போ என்னென்னா தவெக நம்ம நடிகர் விஜய் அண்ணாச்சி இருக்கார்ல, அவங்க கட்சியில் கூட்டணி வச்சுக்கலான்னு பார்த்தாரு. அவரு நான் தனிச்சு போயிடுறேன், அடுத்த சிஎம் நான் தான், நான் யாரையும் கூட கூட்டணியில் சேர்த்துக்க மாட்டேன்னு மாதிரி பேசிட்டார். அதனால் மனசு உடஞ்சி போன எடப்பாடி அண்ணாச்சி இப்போ என்ன பண்ணுறாருன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வச்சு ஓட்டிகிட்டு இருக்கார். இப்போ தேமுதிக அவர் கூட வர்ற மாதிரி இல்லை. ஆனால் திமுகவில் வந்து அவங்களுக்கு ஒரு 12 சீட்டு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. எல்லாம் ஊரில் உலகத்தில் பேசுகிறது தான் நம்ம சொல்கிறேன் கேட்டீங்களா? அதனால் வம்பு வழக்க நம்ம பக்கம் திருப்பி விட்றாதீங்க மக்கா. அதனால் அதிமுக பொறுத்தவரையில் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி அண்ணாச்சி வந்து ஏதோ அப்படியே சுற்று பயணமாக சுற்றிட்டு கிடக்காரு. இன்ன வரைக்கும் கூட்டணி சரியாக அமையுமா அமையாதா அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் பாஜகலாம் வந்து அண்ணாமலையோட போயிடுச்சு. இந்த அண்ணாமலை வந்த நேரம் வந்து பயங்கர எழுச்சியாக இருந்துச்சு. இந்த பயப்பிள்ளைங்க பூரா கட்சியில் இருந்தாங்க, கொஞ்சம் வலுவாக தான் இருந்துச்சு. அவரை தூக்கிட்டு நயினார் அண்ணாச்சியை போட்டதுலேருந்து பாஜக நிலவரம் கொஞ்சம் படுகுழியில் விழுந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் பாஜகவை நம்பிக்கிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அண்ணாச்சி தேர்தலை சந்திப்பார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வாய்ப்பில்லை அண்ணாச்சி. கொஞ்சம் யோசிப்பாங்க, கடைசி நேரத்தில் மாறும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா திமுகவில் கொஞ்சம் வலுவாக வந்து வேறு வேறு கட்சிகள்லாம் உள்ளே வர்றாங்க. இப்போ நம்ம கேப்டனோட தேமுதிக கொஞ்சம் ஒட்டியிருக்காங்க. அந்த மாதிரி வெளியில் இருக்கவங்கெல்லாம் உள்ளே வர்றாங்க. இப்போ திமுகவை பொறுத்தவரையில் அவங்க கூட்டணி கொஞ்சம் வலுப்பெற்று கொண்டு இருக்குது. ஆனாலும் இந்த விடுதலை சிறுத்தைகளை நம்ம திரும்ப அண்ணாச்சி கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஏடாகூடமாக பேசிட்டு தான் இருக்கார். அது சில நேரங்களில் நம்ம ஸ்டாலின் அண்ணாச்சிக்கு சில சங்கடங்களை கொடுத்தாலும் கூட்டணியும் விரிசல் இல்லாமல் இன்றைக்கி போயிட்டுருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இப்போ மதிமுகவை எடுத்துக்கலாம். அது திமுகவோட கண்டினியூவாக பயணிக்குமா பயணிக்காதா என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்குது. ஏன்னா மல்லை சத்யா அண்ணாச்சியே வந்து கட்சியில் பிரச்சனையாகி அவர் தனிச்சிருக்கிறார் கேட்டீங்களா? அந்த நிலைப்பாடில் பார்த்திங்கன்னா இப்போ மதிமுக என்னென்னா கட்சி இருக்குது, ஆனால் தொண்டர்கள் இல்லை அப்படின்றாங்க. அண்ணாச்சி வைகோ பார்த்து என்ன சொல்கிறாங்க, தொண்டர்களே இல்லாத கட்சிக்கு அண்ணன் தான் தலைவர் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அதனால் அதிமுக கூட்டணியில் மதிமுக தொடருமான்றது சந்தேகமான ஒரு நிலைப்பாடு தான். அவங்க திடீர் திடீர்னு அதிமுகவுக்கு போகிற மாதிரி இருக்காங்க. அதனால் இப்போ இன்றைக்கி நிலவரத்தில் பார்த்திங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அப்பா ஒரு பக்கம் தீர்மானம் போடுறாரு, மக ஒரு பக்கம் தீர்மானம் போடுறாரு. அதனால் பாவம் பூரா தொண்டருங்க பூரா குழம்பி போய் கிடக்காங்க. கிட்டையில் என்னாச்சு, அது அவங்க ஒரு சரியான தீர்மானம் முடிவுக்கு வரணும். இல்லைன்னா அப்பா திமுக பக்கம் போயிடுவார், அவர் அன்புமணி அண்ணாச்சி வந்து அதிமுகவோட போயிடுவார். ஒரு கட்சிக்குள்ளே ரெண்டு கூட்டணி என்ற ஒரு பிரச்சனை உருவாகும் கண்டிப்பாக இருக்கும். அந்த கட்சியில் இருக்கவங்க பாவம் இந்த பக்கம் பேசுவா அந்த பக்கம் பேசுவான்னு தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருக்காங்க அண்ணாச்சி. அதனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் நிலவரம் இதுதான். இன்றைக்கி சீமான் அண்ணாச்சியை பற்றி பேசணும்னா அசராமல் அப்படியே நான் தனிச்சு பண்ணிருந்தா நிற்கிறாரு. வாங்க, இனிமேல் என்ன நடக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்கன்றதை பற்றி பேசுவோம் அண்ணாச்சி. இன்றைக்கி சம்பவமும் இவ்வளோதான் அண்ணாச்சி.